கோபத்திலே வாடா போடா என பாட்டு எழுதிய கவிஞர் கண்ணதாசன் சிவாஜி கணேசனுக்கு அமைந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல். அந்த பாடலை பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. தனது சொந்த கோபம், வாழ்க்கை பிரச்சனை என எல்லாவற்றையும் தனது பாடல்களில் பிரதிபலிக்கக்கூடிய நபராகத்தான் கண்ணதாசன் இருந்திருக்கிறார். காதல், தத்துவம், மரணம், சோகம், கண்ணீர், விரக்தி, நம்பிக்கை, விடாமுயற்சி என மனித வாழ்வில் எல்லா உணர்வுகளையுமே பாடலாக எழுதியவர் தான் கண்ணதாசன். பத்திரிகையாளராக இருந்து சினிமாவிற்கே வந்திருக்கிறார். துவக்கத்தில் தான் வேலை செய்த பத்திரிகையில் சிறுகதைகளையும் கவிதையும் எழுதி வந்திருந்தாராம். ஒரு கட்டத்தில் சினிமாவில் வாய்ப்பு தேடிய போது வசனம் எழுதுவது பணி கிடைத்தது. கிட்டத்தட்ட கலைஞர் கருணாநிதி கதை வசனம் எழுத வசந்த காலத்தில் தான் அவருக்கு போட்டியாக கண்ணதாசன் இருந்திருக்கிறார். எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் உட்பட பல திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதி பங்காற்றியிருக்கிறார். கண்ணதாசனை போல ஒரு பாடல் வரிகளை எழுதுவதும் ஒரு பாடலாசிரியர் இதுவரைக்கும் பிறக்கல அப்படின்னு சொல்லியாகணும். அதாவது சிவாஜி நடிப்பில் உருவான பாலும் பழமும் படத்திற்கு பாடல் எழுத போகியிருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள். அப்போது ஒரு அரசியல் கட்சியிலிருந்து விலகி இருந்தார் கண்ணதாசன். எனவே MSVயிடம் போனால் போகட்டும் போடா என்கிற வரிக்கு டியூன் போட சொன்னார். இப்படி மரியாதை இல்லாமல் போடா என பாட்டு எழுதினால் தவறாக நினைக்க மாட்டார்களா என கேட்க கண்ணதாசனோ போனால் போகட்டும் என்பதற்கு டியூன் போடு, மற்றவை பற்றி நீ யோசிக்காதே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். MSVயோ விடலையாம். நீங்கள் என்னை போடா என திட்டுவது போல இருக்கிறது, இது வேண்டாம், வரியை மாற்றி சொல்லுங்கள் என அப்படின்னு நம்ம MSV சொல்லியிருக்கிறார். கவிஞரோ இதுதான் வரி என சொல்லிவிட்டாராம். அருகில் இருந்த தயாரிப்பாளர் வேலுமணி மற்றும் இயக்குனர் பீம்சிங் இருவரும் பரவாயில்லை, கவிஞர் சொல்லிய வரிகளுக்கு டியூன் போடுங்க அப்படின்னு சொல்லி MSVயிடம் சொல்லியிருக்கிறார். அதற்கு மெட்டை அமைத்து கொடுத்திருக்கிறார் MS Viswanathan. அந்த பாடல் மிகப்பெரிய ஒரு ஹிட் பாடலாகவே அமைந்திருக்கிறது. நல்ல வேளை இந்த பாடலை மிஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி மனதிற்குள்ளே நினைத்துக் கொண்டாராம் MS Viswanathan அவர்கள். ஒரு நாள் MSVயின் வீட்டு சுவரில் ஒரு லாரி மோதி சுவர் இடிந்து விட்டது. அவரிடம் என்னப்பா இப்படி பண்ணிட்டியே என கேட்டிருந்திருக்கிறார் MS Viswanathan. அப்போது அங்கே அந்த சிறுவன் ஒருவன் போனால் போகட்டும் போடா என பாடினானாம். அசந்து போன MSV டே அவனை புடி என சொல்லி திட்டியிருக்கிறார். அவனும் சிட்டாக பறந்து போயிருக்கிறான் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. கண்ணதாசனுக்கு ஒரு கோபம் என்பது இருந்திருக்கிறது. அதாவது ஒரு அரசியல் கட்சியிலிருந்து அப்போதுதான் கண்ணதாசன் விலகி இருந்திருக்கிறார். அந்த நேரத்திலே பாலும் பழமும் அப்படிங்கிற சிவாஜியுடைய திரைப்படத்திற்கு பாடல் எழுத வேண்டும். அப்ப MSV அவர்களிடம், அதாவது கண்ணதாசனுக்குள்ளே வருகிறார். கண்ணதாசனிடம் சுச்சுவேஷன் என்பது சொல்லப்படுகிறது. உடனே கண்ணதாசன் போனால் போகட்டும் போடா அப்படிங்கிற மாதிரி வரிகளை எழுத ஆரம்பிக்கிறார். இது MS விஸ்வநாதனுக்கு பிடிக்கல. இப்படி போனால் போகட்டும் போடா என்று சொன்னால் பலர் இந்த பாட்டை விமர்சிக்க செய்வார்களே, இந்த பாடல் சரியாக வருமா அப்படின்னு சொல்லி யோசனை செய்திருக்கிறார். அப்பவும் MS Viswanathan என்னைத்தான் நீங்கள் சொல்கிறீர்களா அப்படிங்கிற சந்தேகத்திலே கேட்டிருக்கிறார். இருந்த போதிலுமே கவிஞர் கண்ணதாசன் இல்ல அந்த பாடலை பாட்டாக்க வேண்டும், நீ மெட்டை மட்டும் போடு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். இறுதியாக அந்த பாடல் தான் போனால் போகட்டும் போடா அப்படிங்கிற பாடல் மிகப்பெரிய அளவில் இன்றுமே எந்த அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய மலைவாழ் கிராமங்களாகட்டும் மற்ற கிராமங்களிலும் ஒலிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.